இலங்கை அரசாங்கம் வாகன சாரதிகள் தங்களுடைய வாகனத்தை செலுத்துகிற போது விடக்கூடிய குறைபாடுகள் அல்லது தங்களுடைய நிலைமைகளை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு விதிக்கப்படக்கூடிய அபராத தொகையினை 25,000 ரூபாயாக அதிகரித்திருக்கிறது. அதற்கு இலங்கை நாடாளுமன்றம் அனுமதி வழங்கியிருப்பதையும் இன்றைய செய்தித்தளங்கள் பரவலாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது.
என்னென்ன குற்றங்களுக்காக அந்த 25,000 ரூபாய் அபராதம் வழங்கப்பட இருக்கிறது என்று நாங்கள் பார்த்துவிட வேண்டும். அதாவது சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல் வாகனம் ஓட்டுகின்றவர்களுக்கு அந்த 25,000 ரூபாய் அபராதம் வழங்கப்பட இருக்கிறது. அதுபோல் சாரதி அனுமதி பத்திரம் இல்லாதவரிடம் வாகனத்தை நாங்கள் ஓட்டுவதற்கு வழங்குகின்ற அந்த உரிமையாளருக்கும் அந்த அபராத தொகை வழங்கப்பட இருக்கிறது. அதுபோல் போதையுடன் வாகனத்தை செலுத்துபவர்கள், அதுபோல் பாதுகாப்பு இல்லாமல் ரயில் கடவையை கடந்து செல்கின்றவர்கள், இன்சூரன்ஸ் பத்திரம் இல்லாமல் வாகனம் செலுத்துகின்றவர்களுக்கு இந்த 25,000 ரூபாய் அபராதம் வழங்கப்பட இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இடது பக்கமாக முந்தி செல்கின்றவர்களுக்கு 2,000 ரூபாயும், கவனஈனமாக வாகனங்களை செலுத்துபவர்களுக்கு 10,000 ரூபாயும், வாகனத்தை செலுத்துகின்ற பொழுது தொலைபேசி மூலம் உரையாடி கொண்டு போனால் அவர்களுக்கு 2,000 ரூபாயும் என அந்த அபராத தொகையில் இன்று வெளியிடப்பட்டிருக்கிறது.
இதன் வாயிலாக பார்க்கிற போது இலங்கை போக்குவரத்திலே மாற்றம் ஏற்படுமா அல்லது இது பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனையினை ஏற்படுத்துமா என்று நாங்கள் பார்க்கிற போது, குறிப்பாக ஒருவர் செலுத்தக்கூடிய வாகனத்தினுடைய தொகை 4 அபராத தொகைகளை விதித்து அவர்கள் செலுத்தினாலேயே அது தீர்மானத்துக்கு வந்துவிடும் என்ற அளவுக்கு இன்று சமூக வலைதளங்களில் கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒருவர் மோட்டார் வாகனத்தில் செலுத்துகிற போது 4 தடவைகள் குற்றங்களை இழைத்தால் அந்த குற்றத்தொகையினை செலுத்துகிற போதே தான் பயணிக்கக்கூடிய மோட்டார் வாகனத்தினுடைய செலவு மொத்தமாக வந்துவிடும் என்ற அளவிலே இந்த சமூக வலைதளங்களில் பாரிய கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது.
வந்துவிடும்
இது எந்த அளவு சாத்தியப்படும், எந்த அளவு நீடிக்கப் போகிறது, இந்த சட்டம் மூலம் எப்படி அறிமுகப்படுத்தப்பட போகிறது, மக்கள் இதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள், இதன் மூலமாக ஏதும் அதிர்வலைகள் ஏற்படுமா, பொதுமக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா என்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. இதன் வாயிலாக நன்மைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுமக்கள் அடிப்படையிலேயே பொதுமக்கள் வசதியோடு இருப்பார்கள், சிலர் வசதி இல்லாமல் இருப்பார்கள். அந்த பொதுமக்கள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, ஒருவருடைய ஆரம்ப காலத்திலே ஒருவருடைய வருமானம் எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்து அதற்கேற்றவாறு வாகனத்தினுடைய அபராத தொகைகளை விதித்தார்கள். ஆனால் தற்பொழுது வருமான தொகை முன்னேறவில்லை, அபராத தொகை தான் முன்னேறி இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிற போது சற்று வேதனைப்பட வேண்டிய நிலைமைதான் இருக்கிறது.
முன்னேறி இருக்கிறது.
ஒருவருடைய மாதாந்த வருமானமே 20,000 ரூபாயினை 10,000 ரூபாயினை தாண்டாத நிலையிலே அபராத தொகையினை 25,000 ரூபாயாக இலங்கை அரசு அதிகரித்திருப்பதானது பொதுமக்கள் மத்தியில் ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தியிருப்பதையும் நாங்கள் மறுக்க முடியாது.